பாருங்க, தண்ணி ட்ரெண்டிங் முடிஞ்சு பத்து நாள் ஆகுது. இப்போ போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்து ம- மஞ்சத்தூள் தொலை போயிருக்காப்புல. இந்த வராரு பாரு, வராரு வராரு. மஞ்சத்தூள் எடுத்துட்டு வேகமா வராரு.
நம்ம நம்ம லைட் வச்சு கொண்டு.
அதை பாருங்க, எத்தனை எடுத்துட்டு வராரு, மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற மாதிரி.
ஏய், அதை ஒரு நிமிஷம்டா. இது ஒரு நிமிஷம் கூடா சொல்றேன்.
ஆ போட்டுடுங்க போட்டுடுங்க.
ஒரு நிமிஷம் கூடா.
இல்லப்பா, அந்த ஏமா செல்லுங்கப்பா.
லைட் லைட்டு கொடுங்க.
ஆமா, செல்லு கொஞ்சம்.
செல்ல குறோம்.
சரி, நான் பண்ணிட்டான் பாரு இப்ப.
எங்க செல்ல மேல வைக்க கூடாது, அடியில வைக்கணும்.
அண்ணே போன்ல தண்ணி ஊத்தி விட்டாதே போட்டு எங்க வீட்டுல வாங்கி தர மாட்டாங்க.
அப்படிதான் கிளம்புறேன் போ. கையை கொடு கொஞ்சம் கையில.
நல்லா கவிக்கார குப்பரிக்கு போயிடா.
ப்ரோ ப்ரோ ஒரு நிமிஷம் ப்ரோ.
போச்சுடா.
நீ என்ன
காசு ஊத்துறீங்களா?
அதான் வேணும்.
அதான் வேணுமா? அடப்பாவி தந்தாரு.
ஆ போடுங்க ப்ரோ மஞ்சத்தூள்.
மச்சி.
மன்னாரு மனசுக்குள்ள பேச்சாரு.
தண்ணி ஊத்தி விட்டாதனே, எங்க வீட்டுல வேற பொண்ணு வாங்கி தர மாட்டாங்க.
நேரா ஐயா, என்னமோ கோல கோல வச்சிருக்கிற.
எங்க என்ன பாருங்க, சுடுதண்ணில மஞ்சத்தூள்.
சுடுதண்ணில மஞ்சள் தூளா?
மறுபடியும் தண்ணி போட்டு
என்ன மச்சி, இதுல என்ன தெரியுது உங்களுக்கு?
லைட்டா
அண்ணா அண்ணே டேபிள்.
இது என்ன தெரியுது உங்களுக்கு?
அண்ணே தண்ணி அழுக்கா இருக்கு.
போட்டுனா இதான் போற பாரு இப்ப.
டடர டடர டடர.
பாத்ரூம் போற மாதிரி இருக்கு.
மச்சி, என்ன தெரியுது மச்சி இது உனக்கு?
மஞ்சத்தூள் இறங்குச்சுன்னா வேற என்னமோ இறங்குது.
மஞ்சத்தூள் தண்ணி
சோறு பண்ணிட்டு இருக்க நீ கடையில
ஆஹ் கேக்குது ட்ரெண்டிங்.
எல்லாம்
ஏய் இதே எங்க நீ அங்க போ.
சலை
விட்டாத, கீழே விட்டுற போது.
ஏன் உலட்டுற?
பாரு டேய்.
சரி சேஃப்டி என்னோட போன் எடுத்துக்கலாமா?
ரொம்ப கஷ்டம்டா அது.
இரு, மஞ்சத்தூள் கீழே போய் தண்ணி மேல வந்துருச்சுங்க.
ஏய் வித்தியாசமா இருக்கேப்பா.
நியூ ட்ரெண்டிங் இது.
சரிங்க, என்னோட போன் எடுத்துக்கிறேங்க.
ஏண்டா இது மஞ்சள் தண்ணி கொடுக்குற நீ பிளாட்டினா பிளாட்டி
அண்ணே அப்படியே அடிச்சு விடுனே.
போய்
சாகுது மாதிரி வேற வேற.
லெமன் டீ மாதிரி இருக்கா?
டேய், டேய், இது என்னடா இது? பாரு, இருக்குடா. ஏண்டா, இது சுத்தமாடா இது?
இனிப்பு இல்லையா? சக்கரை கொஞ்சம் போடுங்க.
சக்கரை போடு, சக்கரை போடு, கொஞ்சம்
லெமன் லெமன் குடிங்க.
அண்ணே பால் ஊத்துங்க.
சக்கரை ஊத்துன்னு வர ஏறு.
டேய், இது என்ன ட்ரெண்டிங் சொல்றாங்க இது?
ஆ வையண்ணா வை, குடி.
ஆ சக்கரை லெமன் லெமன்.
சர்க்கரை
பாடுறாங்க பாடுறா.
இப்போ குடி, இப்போ குடி, இப்போ குடி, இப்போ குடி.
என்ன கரும்பையாது கரும்பு குருமா.
இனிப்பா இப்போ. ஆ குடி குடி குடி.
இல்ல
ஆ
குடி குடிய கிடைக்கும் குடி பழக்கம் உடலுக்கு கேடு விளைவிக்கும்.
போச்சு.
வாடா.
அண்ணே அண்ணே மேங்கோ ஜூஸ்ண்ணே, மேங்கோ ஜூஸ்.
சிக்கன் இல்ல
ஏண்டா,
போதும்.
மேல
யாரு? அண்ணே ஃப்ரிட்ஜ்ல வச்சு நாளைக்கு காலைல குடிச்சுக்கலாம்.
கருப்பா இழுத்து விடுறேனே. கருப்பா இழுத்து
வயிற்றுல இருக்க கிருமிலாம் செத்து போயிருந்தேன்.
யாரு இது? இது புடி செத்து நம்ம மாமூல செத்துங்க. நம்ம
ஐயோ எப்படி
அண்ணே வயிற்று மஞ்சத்தூள்
குடி.
போடும்போது பார்த்தோம்னா ஃபுல்லா தூள் மாதிரி போயிட்டு இருக்கு. வீடியோ பார்த்தோம்னா வச்சுக்க ஆ.
அது தூள் மாதிரி போல நல்லா ஆத்துக்குள்ள வந்து போயிட்டு.
ஏங்க இது பார்த்தோம்னா மாதிரி இருக்காது. அந்த இஞ்சிக்காரன் கையில விட்டு போறேன் ப்ரோ.
என்னங்க
ப்ரோ இப்ப நீங்க தான் ப்ரோ மஞ்சள் போட்டீங்க, நாங்க தான் பார்த்தோமே.
ஆ ப்ரோ, நான் தான் போட்டேன் ப்ரோ. இல்ல சொல்லு ப்ரோ. அது காட்ட மத்தியம் போட்டு ஜிம் பத்தி என்ன எவ்வளவு
மஞ்சத்தூள் மஞ்சத்தூள்.
இதான் மஞ்சள் தூள்னு சொல்லிட்டு எல்லாம்
அண்ணே, அண்ணே, ஒரு பண்ணு தொட்டு சாப்பிடுங்க.
அதெல்லாம் வேணாம் ப்ரோ. நமக்கு இது பார்க்கையில வேணாம், பாத்ரூம் போன மாதிரி கழுவி அட போங்க நீ வேற.
இவ்வளவு நேரம் ட்ரெண்டிங் ட்ரெண்டிங்
ட்ரெண்டிங் தான் சொல்றாங்க. ஆனா தண்ணி மேல மஞ்சள் குழம்பு தெரியாது, பாத்ரூம் போன மாதிரி இருக்கு.
அவங்க போட்டா
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நம்ம போட்டா வர மாட்டேங்குது.
வரும், அதான் கண்டிப்பா வரும். அது இது பாக்குறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க. இது குடி சொல்றாங்க. இது வேணாம் மாமா. இதெல்லாம் வந்து இது போட்டு கலக்குறேன் அப்படியே.
ஏய், அது முதல்ல எடு. நான் இப்பதான் தொடச்சு வச்சிருக்கேன். பழையபடி கண்ணாடியை நான் தெரியும்.
போச்சா?
யாரா கண்ணாடியை கழுவி வச்சிருந்தா?
போச்சுன்னா எல்லாம் ஊத்திட்டாரு.
சேட்டை பூரா சேட்டை என்னமோ பண்ண காத்துதான் நினைக்கிறான் அவரு.
கவலைப்படாதீங்க மாமா, உங்க மாப்பிள்ளை வேட்டி இறக்கி விட்டாண்ட சாதாரண மனுஷன்.
ஏ மொத்தமா
அதே வேட்டியை தூக்கி மடிச்சு காட்டினாண்டா மதம் கொண்ட யானை.
எதுக்குடா?
லைட் லைட் கொண்டா, லைட் லைட் கொண்டா. எல்லா வீடியோ எடுத்துருக்கேன். லைட் கொண்டா. அதுல ஒண்ணு இல்ல, வெறும் தண்ணி. அது தெரியாது, தெரியும்.
அட ஒண்ணும் தெரியலையே.
இப்பதான் வச்சிருக்கிறேன். ஐயோ
டேய் இந்த லைட் அமுக்கணும்டா.
நம்ம
இந்த லைட் ரொம்ப
ஒரு
இப்ப பாரு.
ஓ மஞ்சள் தூள் இரு பாஸ் இரு பாஸ் இரு பாஸ்.
ஏன் கொஞ்சம் அடி
நீ என்னோட போன்ல ஊத்துனா அவ்வளவு செத்து போவாரு.
இல்ல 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 மியூசிக் போடுங்கடா.
என்ன மிச்சு பாருது
நல்லாவே இல்ல. டேய் புளிஞ்சு விடுறா.
என்ன ஆத்து மொட்டை மாதிரி இருக்கு.
டேய் உள்ள தண்ணி அடிச்சு போயிடா.
அப்படி ஊத்தக்கூடாது. இங்க பாரு, ஊத்தும் போது எடுத்து விட்டு
ஆ அத விட்டு விட்டு பாத்தியா கல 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 கலன்னு இருக்கு.
ஆஹ் அப்படி ஊத்தும் போது ஆஹ் அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
ஆ போடு, எடுத்து சிப்படி.
இப்போ உனக்கு வந்து ஒரு காரி மஞ்சள் தூள் தான் குடிக்க மாட்டேன்.
பாரு, பிளாஸ்டிக் தான் போய் நம்மளுக்கு.
எப்படி நீ
ஏய் அடுப்பு தானே இருக்குது பாரு.
ஆ, டிக்கெட் வச்சிருது. ஏத்து ஏத்து ஏத்து. நான் போயிட்டு
மண்ணள்ளி போடு கொஞ்சோண்டு.
கரண்டி.
அது கையே கரண்டி தான் கலகம்.
ஏய், போன் போகுது, சூடு தண்ணி போன்ல விழுகுது.
நீ தானே நல்ல பையன், thanks.
எல்லாம் அவனுதியா? நீ என்ன சொல்ற உள்ள?
சொல்லலையா?
நீ ஏன்டா மஞ்சள் தூளா இருந்தாலும் என் சட்டியில இருக்குங்க, டிக்கெட் இருந்தாலும் என்
நல்லது.
கலக்கு கலக்கையா?
சட்டியில இருக்குங்க.
போதுனே, சரியா வேஸ்ட் பண்ணிட்டேன்.
ஏய் வேணாம்,
ஏன்டா வேஸ்ட் பண்ற? முடிஞ்சு, வீடியோ முடிஞ்சா?
நீ குடியா, நீ குடி, சூடு தண்ணி தானே.
இல்ல, நான் உங்களுக்கு பச்சை தண்ணி தான்.
இல்ல கீழே வயிற்று இருக்கு, மேல டைட்
இங்க பாரு, அடியில இருந்து அழகா.
ஐயோ, தலைவர் பாரு, கீழே ஒயிட்டா இருக்கு, மேல டைட்டா இருக்கு.
ஆமாடா மச்சி, அது வா மச்சி, வா மச்சி.
இங்க வா, இங்க வா, பக்கத்துல வந்து ஏறுனே.
எங்க? அப்படியா மச்சி?
Double three five.
கொஞ்சம் குடிச்சு பாரு, கொஞ்சம் குடிச்சு பாரு கொஞ்சம்.
ஏய் விளையாடாதீங்க.
வீடியோ சீரியஸ் ஆயிடுச்சு, கட் பண்ணிருங்க.
ஏய், உனக்கு டென்ஷன் இருக்காத.
ஏன் ப்ரோ
நீ போய் முதல்ல போயிடுவீங்க. இந்த
ஏன் போய்
என்னடா பஞ்சாயத்து எனக்கு?
சுடுதண்ணியா?
வாய மூடு முதல்ல, டென்ஷன் இருக்காத.
டீ வேணுமா காப்பி வேணுமா உனக்கு? எல்லாமே
வாய மூடு முதல்ல.
ஓகே ஓகே ஓகே.
மாப்பு பட்டுட்டாடா ஆப்பு.
அண்ணே அண்ணே முடிஞ்சு இங்க பாருங்க, எல்லாம் கழுவிட்டு வந்துட்டாங்க.
கை கொடுத்துங்க ரெண்டு பேரும். கை கொடு, கை கொடு, கை கொடு.
ஆ, அண்ணே, கை குண்ணே, சட்டைகள் தான் கை குண்ணே.
கட்டி பிடிங்க ரெண்டு பேரும்.
அவ்வளவுதான் முடிஞ்சு. பாருடா, கைய பாருடா.
என்ன எங்க தட்டிட்டீங்க?
ஏன் எப்படி கரெக்ட்?
ஏன் நீ ஒண்ணு ஒண்ணு கரண்ட் நோட்டீஸ் போடு ஓடு.
ஒரு ஒண்ணு தள்ள உங்களுக்கு.
கரண்ட் ஆல்ரெடி.
ஏன் மச்சி இந்த மாவு புளிப்பு இருக்கா உப்பு இருக்கா பாருங்க மச்சி கொஞ்சம்.
ஆளு சரியான டென்ஷன் ஆயிட்டாப்ல. ஓ டூ சப்ஸ்கிரைப்.
மச்சி வீடியோ ஓகே, கை கொடு.
மைக்க கொடுத்துட்டு போப்பா.